கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் ஏழாவது அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். ஒன்று, இந்த சந்ததியில் நீதிமானாக காணப்பட்டவர் யார்? நோவா. ரெண்டு, பேழையில் சேர்த்து கொள்ளப்பட்ட ஜீவன்கள் உயிரினங்கள் எவை? அவைகள் எத்தனை? சுத்தமான சகல மிருகங்களிலும் ஆணும் பெண்ணுமாக எவ்வேழு ஜோடும், சுத்தமில்லாத மிருகங்களில் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும், ஆகாயத்து பறவைகளும் சேவலும் எவ்வேழு ஜோடும். கேள்வி எண் மூன்று, ஜலப்பிரளயம் பூமியின் மேல் வந்தபோது நோவாவின் வயது என்ன? அறுநூறு. நான்கு, நோவாவும் அவன் குடும்பத்தாரும் பேழையில் பிரவேசித்து எத்தனை நாட்கள் பின்பாக மழை ஆரம்பித்தது? ஏழு நாட்கள் சென்ற பின்பு. ஐந்தாம் கேள்வி, எத்தனை நாட்கள் பூமியின் மேல் இரவும் பகலும் மழை பெய்தது? நாற்பது நாட்கள். கேள்வி எண் ஆறு, பேழையின் கதவை அடைத்தவர் யார்? கர்த்தர். கேள்வி எண் ஏழு, மலைகளின் மேல் ஜலம் எவ்வளவு உயரம் பெருகிற்று? பதினைந்து முழம். கேள்வி எண் எட்டு, ஜலத்தில் மாண்டு போனவைகள் எவை எவை? வெட்டாந்தரையிலுண்டான எல்லாவற்றிலும் நாசியிலே சுவாசமுள்ளவைகள் எல்லாம் மாண்டு போயின. கேள்வி எண் ஒன்பது, வெள்ளத்தில் பாதுகாக்கப்பட்டவைகள் எவை யார்? நோவாவும் அவனோடு பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன. பத்து, ஜலம் பூமியின் மேல் எத்தனை நாட்கள் பிரவாகித்து கொண்டிருந்தது? நூற்று ஐம்பது நாட்கள். பத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலளித்தவர்கள்: ஒன்று, சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். ரெண்டு, சகோதரி ஜென்சி ஜேக்கப், செங்கல்பட். மூன்று, சகோதரி ஜான்சி ஜேக்கப், திருச்சி. நான்கு, சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிளை, கடையல், குமாரி மாவட்டம். ஐந்து, சகோதரி சுந்தரி ரங்கநாதன், சேலம். ஆறு, சகோதரர் சந்துரு, சேலம். ஏழு, சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. எட்டு, சகோதரி நினா எலிசபெத், சென்னை. ஒன்பது, சகோதரி லவ்லி கெத்சியால், சேலம். பத்து, சகோதரர் சந்தான கிருஷ்ணன், சென்னை. பதினொன்று, சகோதரி லிலி ஜோயல், மலேசியா. பன்னிரெண்டு, டாக்டர் அக்னி ஸ்டீஃபன்சன், தூத்துக்குடி. பதிமூன்று, சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. பதினான்கு, சகோதரி தன்சுபா, சென்னை. பதினைந்து, சாந்தகுமார் சகோதரி சாந்தகுமாரி தேவநேசன், சேலம். பதினாறு, சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. பதினேழு, சகோதரி கிரேஸ் ஜெயந்தி, சென்னை. பதினெட்டு, சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். பத்தொன்பது, சகோதரி எஸ்தர் பால், சென்னை.
இருபது சகோதரி சுகன்யா திருப்பத்தூர், இருபத்தி ஒன்று சகோதரி சாந்தா பத்மா சேலம், இருபத்தி ரெண்டு சகோதரி சாந்தி திருப்பத்தூர், சகோ இருபத்தி மூன்று சகோதரி நகோமி இளங்கோவன் சேலம். பத்து கேள்விகளுக்கும் சரியான பதில் அளித்த இந்த அருமையான சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை ஆறாம் அதிகாரத்திலும் சரியான பதிலை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஒருவேளை உங்களுடைய பெயர்களும் விடுபட்டிருந்திருக்குமானால் தயவுசெய்து எனக்கு தெரிவிக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, நீர் பூமியின் மேல் எத்தனை நாட்கள் இருந்தது? கேள்வி எண் இரண்டு, பேழை நீர் வடிந்தபின் எங்கு தங்கிற்று? கேள்வி எண் மூன்று, மலைச்சிகரங்கள் எப்பொழுது காணப்பட்டன? கேள்வி எண் நான்கு, நோவா முதலில் எந்த பறவையை வெளியே விட்டான்? கேள்வி எண் ஐந்து, நோவா இரண்டாவதாக எந்த பறவையை வெளியே விட்டான்? கேள்வி எண் ஆறு, புறா எத்தனை முறை நோவாவிடத்தில் திரும்பி வந்தது? என்னத்தை கொத்தி கொண்டு வந்தது? கேள்வி எண் ஏழு, பூமி எப்பொழுது காய்ந்திருந்தது? கேள்வி எண் எட்டு, பூமி காய்ந்தபின் தேவன் நோவாவை நோக்கி என்ன சொன்னார்? கேள்வி எண் ஒன்பது, நோவா பேழையை விட்டு வெளியே வந்த பின் செய்த முதல் காரியம் என்ன? அப்படி செய்ததின் நோக்கம் என்ன? கேள்வி எண் பத்து, தேவன் இனி எவைகள் ஒழிவதில்லை என்று சொன்னார்? கர்த்தருக்குள்ள அன்பானவர்களே, இந்த பதிலை பதினாறாம் தேதி ஒன்பது மணிக்குள், இரவு ஒன்பது மணிக்குள் தயவுசெய்து அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பதிலை வாட்ஸ்அப்பில் நேராக டைப் செய்யலாம், அல்லது ஒரு பேப்பரில் அந்த பதிலை எழுதி ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பலாம். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four. நீங்கள் உற்சாகத்தோடு இதில் பங்கு பெறுவதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்க மாட்டார் உங்களுடைய அன்பன் டாக்டர் டேவிட் இளங்கோவன். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.